Kuberaa 2 முறை நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்கிற நடிகர் தனுஷ் நேஷனல் அவார்டு வின்னரான சேகர் கமுலா கூட இணையறாரு அப்படின்னோடனே இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த எதிர்பார்ப்பை Kuberaa படம் பூர்த்தி செஞ்சிருக்கா, வாங்க பார்த்துடலாம். இந்த Kuberaa படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, மத்திய அரசோட எரிவாயு திட்ட ஒப்பந்தத்தை சட்டவிரோதமாக கைப்பற்றுறதுக்காக மத்திய அமைச்சர்கிட்ட முன்னணி தொழிலதிபரான ஜிம் ஷர்ப் டீல் பேசுகிறாரு. அதுக்காக 1,00,000 கோடியை சட்டவிரோதமாக கைமாற்றவும் நினைக்கிறாரு. இதுக்காக ஜெயிலில் இருக்கிற முன்னாள் சிபிஐ அதிகாரியான நாகார்ஜுனா கிட்ட அவர் உதவி கேட்கிறாரு. இதுக்காக எந்தவித கல்வி அறிவும் பேக்ரவுண்டும் இல்லாத தனுஷ் உள்ளிட்ட 4 பிச்சைக்காரர்களை செலக்ட் பண்றாரு நாகார்ஜுனா. அப்படி மாத்தினதும் அந்த சம்பந்தப்பட்ட பிச்சைக்காரர்களை கொலையும் செய்கிறாங்க. ஆனால் இதிலிருந்து தனுஷ் மட்டும் தப்பிச்சிடுறாரு. தனுஷை தேடுற நாகார்ஜுனாவோட டீம் அவரை கண்டுபிடிச்சாங்களா அண்ட் பணம் சரியாக கைமாற்றப்பட்டுச்சா, இதுக்கிடையில் ராஷ்மிகா எப்படி வராங்க அப்படிங்கிறது தான் Kuberaa படத்துடைய கதை. படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னா அது கண்டிப்பாக தனுஷ் தான். நடிப்பு அசுரன் அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய நாயக பின்பத்தோடு இருக்கிற ஒரு நடிகர் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிக்க சம்மதிச்சதுக்கே ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லணும். அழுக்கு படிஞ்ச துணி தாடியோட ஒரு அசல் பிச்சைக்காரராகவே அறிமுகமாகிற தனுஷ் படம் முழுக்க எங்கேயுமே நமக்கு நடிகர் தனுஷ்னு தெரியாத வகையில் அட்டகாசமாக நடிச்சிருக்காரு, இல்லை வாழ்ந்திருக்காரு அப்படின்னா சொல்லணும். சாப்பிட எதுவுமே இல்லாமல் அவர் கையேந்திர காட்சிகள்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த கைக்கு இன்னொரு தேசிய விருதே கொடுக்கலாம். நாகார்ஜுனா நேர்மையாக வேலை பார்த்தோம் எந்தவித மரியாதையும் கிடைக்காம குடும்பத்துக்காக கார்ப்பரேட் முதலாளி கிட்ட வேலை செய்ய சம்மதிக்கிற ஒரு கேரக்டர். கண்களாலேயே அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி ரசிக்க வைக்கிறாரு. சூழ்நிலை காரணமாக சேரா இடம் சேர்ந்து கையொரு நிலையில நிற்கிற தன்னுடைய இயலாமையை சிறப்பாக நடிப்பில் கொண்டு வந்திருக்காரு. ராஷ்மிகா மந்தனாவும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததை விட ரொம்பவே வித்தியாசமான ஒரு ராஷ்மிகாவை இந்த படத்துல பார்க்க முடியுது. தேவிஸ்ரீ பிரசாத்தோட பின்னணி இசை இந்த படத்தோட ஓட்டத்தை எங்கேயுமே தடுக்காம அண்ட் காட்சிகளுக்கும் வேகத்தை கூட்டியிருக்கு. போய் வா நண்பா பாட்டு ஒரு ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். ஜிம் சர்ப் வில்லத்தனத்தை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அண்ட் பாக்கியராஜ், சுனைனா, நாசர் எல்லாருக்குமே கம்மியான சீன்ஸ் தான், ஆனாலும் அவங்களுடைய அனுபவ நடிப்பை கொடுத்துருக்காங்க. நிகேத் பொம்மிரெட்டியின் ஒளிப்பதிவு படத்துக்கு மற்றொரு பலம் அப்படின்னு சொல்லலாம். கார்ப்பரேட் முதலாளிகளோட அரக்கத்தனம், அன்றாட வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கிறவங்க மேலே கார்ப்பரேட் நடத்துகிற வன்முறை, அரசும் கார்ப்பரேட்டும் கூட்டணி போட்டு எப்படி ஏழை மக்களை நசுக்குது, எதுவுமே இல்லாதவனுக்கு இங்கே வாழக்கூட தகுதி இல்லையா, இந்த உலகம் எல்லாருக்குமானது தானே அப்படின்னு பல விஷயங்களை பேசியிருக்கிற இயக்குனர் சேகர் கமுலாவுக்கு ஸ்பெஷல் பாராட்டு.
பட் லாஜிக்கை மீறிய காட்சிகளும் 3 மணி நேர ரன் டைமும் படத்துக்கு கொஞ்சம் பலவீனமாக அமைஞ்சிடுச்சு. ஆனாலும் சொல்ல வந்த கருத்து இப்போ மிகவும் தேவையான ஒன்று. லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் வித்தியாசமான கதைக்களம், நடிகர்களோட அருமையான நடிப்பு, இப்படி பல ப்ளஸ் பாயிண்ட்ஸு இந்த Kuberaa வை ரசிக்க வைக்குது.